முழு மனிதன் யார் முழு மனிதன் முழு மனிதன் யார் முழு மனிதன் கல்வி கற்றோனே முழு மனிதன். வாழ்க்கை முழுவதும் உடன் வருவது கற்ற கல்வி அன்றி வேறேதும் இல்லையே. பள்ளி மாணவ மாணவியர் செல்லங்களுக்கு தன்னால் இயன்றதை கொடுத்தே உதவுவர் கூட முதல் மனிதனே, உயர் தர மனிதனே. நோட்டு புத்தகம் பேனா பென்சிலை உதவி பெற்றிடும் குழந்தைகள் முகத்தில் மகிழ்ச்சியை காண்பதும் ஓர் மகிழ்ச்சியே, நமக்கு ஓர் மகிழ்ச்சியே. இம்ரானே இம்ரானே கல்வி உபகரணங்களை உதவிட எல்லோருக்கும் இவ்வாய்ப்பு கிடைக்காதே. உதவி புரிய மனம் இருந்த போதிலுமே பணமின்றி போகுமே பல பேர்களுக்கே. பணம் இருக்கும் பேர்களுக்கு மனம் இன்றி போகுமே. சிறிய உதவியோ பெரிய உதவியோ அதற்கும் மனமது வேண்டுமே. அதை உம்மிடம் கண்டேனே இம்ரானே.